அனையா ஏன் பண்ணி பணிசேசனையா அனயா மேலே எண்டா கீழே குண்ட பாரு எண்டா கீழே பாரு ஏய் நீளெறேதா பாபு நீளேதா பாபு ஏன் பண்ணி பணிசேச இப்படி ஏ வந்து கதா நீளே ரேதா பாபு நீ பணி பரவாயில் நீகோ பரவாயில்ல ஓகே தேங்க்யூ

बप मेर हली बापू हली बापू बापूर बापू बापू बापूरो बपूे पर अंडा मिले पर हीले रोले बापूर अंडा मिले भर बुडा बाबो ஜ இது பாப்பா வேறு எடுப்பாடு பாப்போரே ஓரளா பாப்பா பப்ப பிள்ளையா பாப்போட பார்டா கிளேபர குண்டா நல்ல பாப்போ நிலைய

ஓகே அப்பே நீரேதா பாப்பு நீளெறேதா பாப்பு ஏ ஊர்ப்பு மூர்ப்பு ஏ எக்க வச்சாரா பாப்பு மக்கட வச்சாரா பாப்பு எதுக்கு வச்சாரா பாப்பு எந்த வச்சாரா பாப்பு ஏ ஏன் பிடிச்சேசாரா பாப்பு மீன் பிடிச்சேசாரா பாப்பு ஏ பெரியா பாப்பு நீக்கு பெரிய அய்ந்தா பாப்பு ஏ பிள்ளா பாப்பு மீக்கு பிள்ளைல உந்தா பாப்பு பிள்ளா பாப்பு நீ பிள்ளா பாப்பு